இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரிங்கோ பீச்சில் வந்து சாரண இயக்கத்துக்கான பயிற்சியெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னா மம டக்குன்னு சொல்லி என்னமோ காலை வச்சு போய் கொண்டிருக்காங்க. நமக்கு தவக்கலை தான் தெரியும். நம்ம இந்த காலத்தில் நாம எங்கட காலத்தில் என்ன விளையாடிருக்கோம்னா சாக்கு போட்டி, சிரட்டையை காலில் கட்டி ஓடுறது, பலூனை ஊதி உடைக்கிறது, அதே மாதிரி அந்த என்ன சொல்றது சோடாமுடிக்குள்ள தண்ணி நிரப்புறதுன்னு சொல்லி ரொம்பவும் பெரிய பெரிய விளையாட்டுகள் எல்லாம் விளையாடிருப்போம். இவங்கெல்லாம் ரொம்ப அட்வான்ஸ் லெவலுக்கு போயிட்டாங்க. பார்க்கும்போதே ஒரு ஜாதி திருசா இருக்கு இந்த விளையாட்டுகள் எல்லாமே. எல்லாரும் குளிச்சுட்டாங்க. ட்ரிங்கோ பீச் தெரியும் தானே எப்படி அழகான இடம்னு சொல்லி எல்லாம் வந்தோடனே கடலுக்குள்ள பாய்ச்சிட்டாங்க. அப்படிதான் இங்கெல்லாம் இப்போ நிகழ்ச்சிகள் போய் கொண்டிருக்கு. அங்கே வரைக்கும் இருக்காங்க எல்லாரும், நிறைய மாணவர்கள். அப்பா கடும் வெயில் அங்கே பக்கமெல்லாம். இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் water activity, boating on the beach. எங்கே போட்டிங் காணல நான் ஜோதிச்சேன், அங்கே இருக்கு போட்டிங். பாருங்க எல்லாரும் குழிவை தானே. அவசரப்பட்டு கால் நனைஞ்சிட்டோம்னு சொன்னால் நம்மளுக்கு கஷ்டமாயிரும். எல்லாரையும் அவங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு மாஸ்டர் இருக்காரு.